ஹாய் ஹலோ செல்லக்குட்டீஸ், வாங்க வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே போயிருக்கோன்ட்டு இதை பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கோம் உங்களுக்கு. ஆமாங்க, எங்கள் ஊர் மாரியம்மன் கோவில் திருவிழாவுக்கு தாங்க போனோம். அதை ஒரு விழாக்காக எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சோண்டு பத்தலின்னு விட்டு சேர்த்துருக்கேன். இதே சேரீ தான் அன்னைக்கும். அதனால் இந்த கொஞ்சம் பிட்டை இணைச்சாச்சு. அப்படியே பார்த்துட்டு நமக்கு வீடியோக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், like பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன திருவிழான்னு பார்த்தீங்கன்னா பூ மிதிக்கிறதுங்க. பூ மிதிக்கிறதுனா நீங்கள் சொல்வீங்களா அக்னிகுண்டம் இறங்குறதுன்னு சொல்லிட்டு, அதுதாங்க. பாருங்கள் எவ்வளோ விறகுகள் அடுக்கப்பட்டிருக்கு. இராசிபுரம் மாரியம்மன் கோவில் தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த vlog தான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். அப்படியே பார்த்து ரசிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எங்கள் ஊர் மாரியம்மன் கோவில் திருவிழா பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதம் தாங்க போடுவாங்க. தொடக்கத்திலேயே போட்டுருவாங்க. பூ போட்டது அன்னையிலேருந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வகுப்புக்காரங்களும் ஒவ்வொரு நாள் சூப்பராக சாமிக்கு வந்து பூஜை பண்ணுவாங்க. நைட்டில் வந்து சாமி வந்து ஊர்வலம் வரும். அழகாக பூஜை பண்ணி சத்தவரணம் போய் கோவிலுக்கு மறுபடியும் திரும்ப கொண்டு வருவாங்க. செம்மையாக சூப்பராக இருக்குங்க. ஒவ்வொரு நாளும் திருவிழா தான். பதினஞ்சு நாட்கள் நடக்கும் திருவிழா. ஐப்பசி மாதத்தில் பார்த்திங்கன்னா கடையெல்லாம் வெரைட்டி வெரைட்டியாக எல்லா கடையும் இருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கு பார்த்திங்கன்னா விளையாடுற பொருட்கள் அனைத்துமே இருக்கும். அந்த இது என்னது ஜெயின் வீல்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் பிள்ளைங்க ரொம்ப ஆரவாரத்தோட, குழந்தைங்களும் சரி காலேஜ் போகிற பிள்ளைங்களும் சரி சூப்பராக என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த விறகுகள் பார்த்திங்கன்னா சாமிக்கு அதாவது வேண்டுதல்காரங்க கொடுப்பாங்கல்ல, அந்த விறகுகளும் அதிகமாக இருக்கும். இங்கே தீ மிதித்தலுக்கு தேவையான விறகை இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிறத ஏலம் விட்டுருவாங்க. இது மேலே பார்த்திங்கன்னா பெரிய பெரிய சூட கட்டிகளும் நெய்யும் வச்சுருக்காங்க. இதில் வைக்கிறவங்க வேண்டுதலுக்காக கொண்டு வந்து வைக்கிறவங்க இருக்காங்க. கிலோ கணக்கில் நெய்யும் சூடம் அந்த மாதிரிலாம் கொண்டு வந்து வைக்கிறாங்க. விறகுகளும் கொண்டு வந்து வைக்கிறாங்க. பார்த்திங்கன்னா இப்போவே, அதாவது மணி பார்த்திங்கன்னா நைட்டு ஏழு மணி தான் ஆகுது. இப்போ தான் வந்துட்டு பற்ற வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பூஜை நடந்துகிட்டு இருக்குது கோயிலுக்குள்ளே. இப்போவே பார்த்திங்கன்னா க்யூவில் உட்காந்துட்டாங்க. இந்த அக்னிக்குண்டம் மிதிக்கிறவங்க வந்துட்டு க்யூவில் உட்காந்துட்டாங்க. நைட் ரெண்டு மணிக்கு தான் விடுவாங்க. ஆனாலும் பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து க்யூவில் உட்காந்துருக்காங்கன்னா பாருங்களேன், அவ்வளோ வேண்டுதல்காரங்க. அதாவது இடமே இருக்காது. அதனால் முன்னாடியே வந்துட்டு இடம் பிடிச்சிட்டாங்க. நான் தான் முன்ன நீ தான் முன்னன்னு போட்டி போட்டு க்யூவில் உட்காந்துருக்காங்கங்க. அதாவது இது எரிஞ்சு முடிக்கிறதுக்கு ஒரு நாலஞ்சு மணி நேரத்துக்கு மேலே ஆகும். இப்போ தான் சூடம் கொண்டு வராங்க பாருங்கள். சாமிக்கிட்ட பூஜை பண்ணிவிட்டு சூடம் வருது. பூசாரி எடுத்துகிட்டு வராங்க. அதை வச்சு இங்கே வந்துட்டு பூஜை பண்ணிவிட்டு இந்த விறகெல்லாம் சுற்றி வராங்க பூஜை பண்ணி. அதுக்கப்புறம் இது மாதிரி நான் பார்த்ததில்லை. நான் அதாவது நைட்டில் தான் இப்படி பற்ற வைப்பாங்கங்கிறது எனக்கு தெரியாது. சரி விடிகாலம் ஏதாவது பண்ணுவாங்க மிட் நைட்டில் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இந்த வருஷம் தான் தெரியும், ஈவினிங்கே இந்த மாதிரி பூஜை பண்ணி விறகு வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க, எரியிற எரிய விட்டுருவாங்க அப்படிங்கிறது. சரி இந்த தடவை போகலாமேன்ட்டு என் ஃப்ரெண்டு வந்து கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. சரி போகலாமேன்ட்டு போனோம். நல்லா jolly யாக என்ஜாயாக இருந்துச்சு. இப்போ தான் வந்து பூசாரி சுற்றி வராரு, விறகெல்லாம் பூஜை பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க பாருங்கள்.
நான் ஏன் அந்த விறகு எரியறது அதிகமாக காட்டலன்னு பார்த்தீங்கன்னா, காப்பிரைட் வந்தாலும் வரலாம், அதனால தான் நான் காமிக்கல. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, இந்த இங்கே நிற்கிற கும்பல் அனைத்துமே கோவிலுக்குள்ளே வரும் சாமி கும்பிட்றதுக்காக. அதனால நாங்கள் வந்துட்டு முன்னாடியே போகலான்னு சொல்லிட்டு முன்னாடி சாமி கும்பிட்றதுக்கு போகிறோம். பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த டைம்லேயே வந்துட்டு வேஷம் போட்டு வந்திருக்காங்க. இங்கே பாருங்கள், சாமி மாதிரி வேஷம் போட்டு வந்திருக்காங்க. அதை காமிக்க கூட முடியல. நிறைய பேர் அளவு குத்திக்கிட்டும் வந்திருக்காங்க. அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. தலை மட்டும் தெரியுது பாருங்கள், ஒருத்தங்க சாமி மாதிரி வேஷம் போட்டு வந்திருக்காங்க. நானும் உள்ளே போகிறதுக்கு ட்ரை பண்ணேன், உள்ளே போகவே முடியல.
இந்த இடத்துல பார்த்திங்கன்னா சாமி வந்து கண்ணை திறந்து திறந்து மூடுற மாதிரி ஒரு செட்டிங் சூப்பராக இருந்தது பாருங்கள். இதுதான் பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்கிற இடம். நிறைய பொங்கல் சாயங்காலத்துலேருந்தே வந்துட்டு வச்சுக்கிட்டு இருந்தாங்க. பார்த்திங்கன்னா நிறைய பேர் வெயிட்டிங்கில் இருந்தாங்க. பொங்கல் வைக்கிறதுக்கு அடுப்பு இல்லாமல் நிறைய பேர் வச்ச பொங்கலை வந்துட்டு பிரசாதமாக கொடுத்தாங்க. நாங்களும் வெயிட் பண்ணி பிரசாதம் வாங்கிட்டு வந்தோம். இங்கே பார்த்திங்கன்னா உப்பு, இங்கே தான் வந்துட்டு அந்த வேஷம் போட்டவங்க உட்காந்துருந்தாங்க, டயர்டாக உட்காந்துருந்தாங்க. அந்த வேஷம் போட்டு வந்தவங்க, சாமி வேஷம் போட்டு வந்தவங்க ரொம்ப டயர்டில் உட்காந்துருந்தாங்க. நாங்கள் கிட்ட போய் வந்துட்டு எடுக்க முடியல, ஏன்னா நாங்கள் லைனில் நின்றுட்டு இருந்தோம் சாமி கும்பிட்றதுக்காக. பயங்கர கும்பலுங்க. பிள்ளையாரப்பா இருக்கார் முன்னாடி, பிள்ளையாரப்பாவை பார்த்து வேண்டிக்கோங்க. இதோட தொடர்ச்சியான வீடியோ நம்மளோட எஸ்டிஎல் லைஃப் ஸ்டைல் சேனலில் வருங்க. கண்டிப்பாக பார்த்து அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், like பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு பேர்த்துக்கு ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை. ஒரே ஒரு ஹெல்ப் அது மட்டும்தான், வேறு எதுவுமே இல்லைங்க. உங்ககிட்ட நாங்கள் கேட்கல. Tata, bye bye.